படுத்துக்கியா? அடுத்து, அடுத்து.
படுத்தியா?
ரைட், ரைட், நிப்பாட்டு, நிப்பாட்டு. Right, right, right.
டேய், டேய், தம்பி, இங்க வா, இங்க வா. எங்க ஊரா?
என்ன?
இங்க வா, இங்க வா.
என்ன உண்ட பிரச்சனை?
ஹயர் காசு தந்து விடு.
என்னடா ஹயர் காசு கேட்காய் நீ? மாத்தி மாத்தி எல்லாம் காய்க்க போப்படா.
ஹயர் வந்தா
ஹயர் வந்தா ஹயர் காசு இல்லைன்னு லெக்கில்லாத கதையெல்லாம் காய்க்க போப்படா. மாத்தி மாத்தி.
லூசன மாதிரி காய்ச்சிட்டு இருக்கியா நீ? ஹயர் காசு தந்து விட்டு நீ போ இங்க.
என்ன ஹயர் காசு?
ஆட்டோல ஹயர் காசு தான்டா.
ஆட்டோல எப்படி நான் ஹயர் காசு தருவேன்? நான் எல்லாம் சரியா தான் வந்திருக்கேன். ஹயர் காசு என்ன உனக்கு என்னடா ஹயர் காசு தரேனா? நான் உரத்த கோவக்காரன் தம்பி, சரிதானே?
ஹயர் காசு தந்து விட்டு போடா.
தம்பி, நான் உரத்த கோவக்காரன். எனக்கு பிஷர் வார, சரிதானே? பிஷர் உரமா வந்துச்சுன்னு சொன்னா
டேய், டேய்.
தம்பி, நீ ஆட்டோக்காரன். டேய், நான் சொல்லிட்டேன், நான் இதுல எல்லாம் நாணயமானவன், சரிதானே? நான் வாக்கு மாற மாட்டேன், சொல்லு மாற மாட்டேன், சரிதானே?
டேய், டேய், உண்ட நானே தெரியாம தான் கிடக்கு. ஆட்டோ காசு தரா, ஹயர் காசு தரா, தரா ஹயர் காசு.
ஓ, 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 என்ன இந்த புள்ளைய கை வைக்கிற நீ?
தம்பி, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு.
தம்பியா?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. என்னடா ஆட்டால வந்து?
நீ வைக்காத. என்ன மகன் நடந்து?
ஆட்டோல வந்து பாப்பா. சரிதானே? ஆட்டோல வந்து காசு கேட்காம பாப்பா.
காசு கேட்டா காசு கொடுக்குறாடா.
எப்படி பாப்பா காசு கொடுக்குற? பின்னுக்கு என்ன எழுதி இருக்கான்னு பாத்துட்டு வாங்க.
பின்னுக்கு என்ன எழுதினா ஆட்டோல வந்தா ஹயர் காசு கொடுக்கணும் நம்ம.
பாப்பா, உங்களுக்கு விளங்குது இல்ல. பின்னுக்கு எழுதி இருக்காரு, பிரசவத்துக்கு இலவசம் எழுதி இருக்காரு பாப்பா. அப்ப எப்படி தானே பாப்பா காசு கொடுக்குற?
பிரசவத்துக்கு இலவசம் தானே, எதானே எழுதி இருக்க? இவன் பிரசவமா இருக்கா?
பிரசவத்துக்கு இலவசம் அவர் எழுதிக்காரு. சரி, பிரச்சனை இல்ல மகன்.
சரி.
நீங்க என்னத்துக்காண்டி அவருக்கு காசு இல்லைங்கிறீங்க? அது புள்ள தாச்சி பொம்பளையில ஏத்துனா மட்டும்தானே மகன் காசு கொடுக்குறல்ல.
பிரசவத்துக்கு இலவசம் என்ன? புள்ள தாச்சி பொம்பளையில ஏத்த.
ஏத்துனா புள்ள ஆஸ்பத்திரி கொண்டு போனா அவரே காசு கொடுக்க மாட்டார். நல்ல, நல்ல,
நல்ல உள்ளம் கொள்ளான்.
நல்ல உள்ளத்துக்காக அவர் எழுதி போட்டிருக்காரு. அவர் ஒரு இது அது.
அது சரி பாப்பா. நான் இப்ப எங்க போனேன்?
ஆஸ்பத்திரி போன நீங்க.
ஆஸ்பத்திரிக்கு யார பார்க்க போனேன்? சாட்சியை பார்க்க போனேன்.
சாட்சியை பார்க்க போனோம்.
சாட்சி என்னத்துக்காக வேண்டி வாட்டுல வச்சிருக்கி?
சாட்சி வேலை அது புள்ள பக்கம் போயிருக்கு.
உங்களோட வேலை அது புள்ளைய பெக்க போயிருக்கா. புள்ள பெக்க போன சாட்சியை புள்ள தாச்சி மாற நான் ஆட்டால போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். பிரசவத்துக்கு இலவசம் ஆட்டா.
இந்த தாப்ப இருந்து காய்ச்சிட்டு இருக்கான்.
இதுக்குதானே.
பைத்தியமா உங்க மான்? உங்க மான் பைத்தியமா?
தம்பி, அதெல்லாம் கேட்காதான்.
பாப்பா.
மாலைக்குள்ள கோவம்.
எனக்கு என்ன லூசன்? ஆட்டோ காசு தாடா. தம்பி.
வாப்பான்னு பார்க்க மாட்டேன். நீ அண்டையில இருந்து பார்த்துட்டு தான் இருக்க. தூக்கினா
நீங்க நல்லவரா இருக்கிறீங்க. இந்த ஆட்டோ காசை தாங்க, நான் போறேன்.
ஒட்டு வாய் நீ.
இங்க உங்களை உங்க மான் பைத்தியத்தோட பேச இயலாது.
பிரசவத்துக்கு இலவசம் போட்டிருக்கேன். பாப்பா, பாப்பான்னு பார்க்க மாட்டேன். எனக்கு
கோவப்படாதீங்க மான், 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 கோவப்படாதீங்க மான், மான், கோவப்படாதீங்க.
கொஞ்சம், கொஞ்சம் பொறுங்க.
பொறுமை ஏறி, பொறுமை ஏறி.
கொஞ்சம் பொறுங்க.
அவரை அனுப்பு.
கொஞ்சம். நான் எப்படி அனுப்புறேன்? நீ பாப்பா தேவையில்லாத வேலை பார்க்க போ.
என்ன? நீங்க நல்லா, நீங்க
அடிச்சு விட்டுருவேன் மரா.
வாப்பாடா, நான்
நீங்க நல்லா உங்க வாப்பா
வாப்பா இருந்தாலும் வாப்பான்னு பார்க்க மாட்டேன்.
என்ற ராஜா, நீ அவங்க கிராம ஐஸ் பழம் வாங்கி தருவேன்.
ஐஸ் பழம் எல்லாம் இருக்கட்டும் பாப்பா. இவன் ஆட்டால பிரசவத்துக்கு இலவசம் போட்டிருக்கான். நான் சாட்சியை பார்க்க போயிருக்கேன். ஏழாவது தம்பியை பார்க்க போயிருக்கேன்.
நீ கொஞ்சம், கொஞ்சம் அமைதி ஏறி.
வாப்பான்னு பார்க்க மாட்டேன்.
காசு கொடுக்கல. தர மாட்டேன்டா காசு உனக்கு.
தூக்கி நான் அடிப்பேன் மாறா. சொல்லிட்டேன்.
தூக்கி அடிக்கேன்டா, மொத்தம் 36 புள்ளையில யார் பாக்குற? நீயா பாப்பாய்? ஆ? கொஞ்சம் நில்லு. அனுப்பிட்டு வரேன், கொஞ்சம் போ. தம்பி.
என்ன என்ன புள்ள பெத்திருக்கிறீங்க?
தம்பி, நான் சொல்றதை சொல்றத கேளு.
வாப்பாவே மதிக்கா இல்ல.
நீ போ, நான் உன் இடத்தை தேடி வந்து காசு தரேன்.
இல்ல, இல்ல.
அவன் கோவக்காரன்டா. கல்லு பாதி எடுக்க போய், கல்லு பாதி எடுக்க போயிருப்பான்டா.
கோவம்
இப்ப நீ போடா, நீ போடா.
நான் போயா? நான் போயா?
காசு கொண்டு தரேன்டா. போடா, நீ போடா.
என்ன புள்ள பெத்திருக்கிறீங்க?
நீ போடா.
இப்படித்தானே எல்லா புள்ளையும் பெத்திருக்கீங்க?
அடே, அவன் எனக்கே அடிக்கிறான்டா. உனக்கு அடிக்காம விடுவானாடா? போடா.
போடா, போடா, போடா.
பொறுமையா இரு.
ரோட்ல ஒண்ணு காணப்படாடா நீ.
கண்ணாடியை உடைச்சு போட்டுருவேன்.
அவன் பைத்தியம், ஏற்கனவே ஒரு ஆட்டா பத்த வச்சிருக்கான், போ.
பைத்தியமாய் தான் புலங்குது எனக்கு.
போடா. ஆட்டா பத்த வச்சு ஆள்றான், போடா.
வாப்பாக்கே மரியாதை கொடுக்காது.
போடா.
போடா, போடா.
மகன் வாங்க.
நெருப்பொழும்பு ஆட்டால.
மகன் வாங்க. உங்களுக்கு விளக்கம் காணா. வாரம் போறோம் எல்லாம் பம்பு இழுத்தீங்களா, கத்தியால குத்தி போவாங்க உங்களுக்கு.
கத்தியால என்ன குத்துறேன்டா, ஒரு புறந்து வர ஒண்ணு இன்னொரு
லூசன மாதிரி கதைக்க போறாடா மகனே, லூசன மாதிரி கதைக்க போறாடா. இங்க பாரு, நான் சொல்றது கேளு. பிரசவத்துக்கு இலவசம் என்ன தெரியுமா உனக்கு? புள்ளத்தாச்சி பொம்பளையில ஆஸ்பத்திரிக்கு ஏத்தி கொண்டுட்டு போய் வைக்க மெழுவா, அதுக்கு மட்டும்தான் இலவசம்.
அப்ப சரிதானே வாப்பா?
வாட்ல இருக்கிறார்களே, பார்த்து
ஓடலையே வாப்பா, உங்களுக்கு விளங்குது இல்லையா வாப்பா? நான் வாட்ல இருக்கிற சாட்சி புள்ள தாச்சா தானே இருக்கா வாப்பா? அப்படியே தானே வாப்பா நான் பார்த்துட்டு வந்தேன். அதுல என்ன வாப்பா தப்பு இருக்கு? விளங்குது இல்லையா உனக்கு? அப்ப பிரசவத்துக்கு இலவசம்னா
பிரசவத்துக்கு இலவசம்னா புள்ளத்தாச்சி பொம்பளையில ஏத்திட்டு மட்டும் போறது தான்டா இலவசமானது.
நாம பார்க்க போறது யாரு வாப்பா? பிரசவத்துக்கு இலவசத்தை ஆட்டால போறோம், பிரசவ வலிக்கு தான் போறோம்.
உனக்கு ஏற்கனவே பைத்தியம் வந்து டாக்டர் மாதிரி ரிப்போர்ட் எல்லாம் தந்திருக்காரு. அதையெல்லாம் ஒளிச்சு வச்சு நான் ஊருக்குள்ள உன்னை வச்சிருக்கேன் நல்ல புள்ளைன்னு சொல்லி. இப்படி ஊரெல்லாம் பம்பு இழுத்துட்டு திரிஞ்சியேண்டா, உன்னை அங்கோட ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டுருவாங்க தம்பி.
எங்க? எங்க? அங்க சாட்சியை கொண்டுட்டு போயிடலாம், அங்கோட ஆஸ்பத்திரிக்கு. நான் இங்க இந்த ஆஸ்பத்திரியில வச்சிருக்கேன் சாட்சி. உங்களுக்கு விளப்பம் காண வாப்பா, பைத்தியமா இருக்காங்க, வாப்பாண்டும் பார்க்க மாட்டேன் மாட்டா. எனக்கு விஷம் ஒழுங்கு.
வீட்டை இப்ப பழைய சோறும் தயிரும் வச்சிருக்கேன், கடைஞ்சி வச்சிருக்கேன். வேணுமா? வேணுமா உனக்கு? வச்சிருக்கேன். நட, ஊட்ட போனி. ஊட்ட போ.
மூடி வச்சிருக்கேன்.
மூடி வச்சிருக்கேன், நட.
அது ஐஸ் பழம் வாங்கிட்டு வரீங்களா?
நர்றா வாங்கி தரேன், போடா. ரோட்டு வழி திரியாடா. வெள்ளை பையனெல்லாம் சுத்தி திரியுது.
வாங்கிட்டு வரீங்க.
போடா, வாங்கிட்டு வரேன். இன்னொரு பைத்தியத்தை பத்தி நாம படுற பாடு இருக்கு. இப்ப அந்த ஆட்டக்காரன் எந்த சந்தியில நின்று நம்மளோட மானத்தை வாங்க போறான் இல்லையா? போற போக்க பாரு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.